Opportunity, our dear director, for uh, giving me and this opportunity to style costumes in a way which was uh, very unique, I think. எனக்கு சேது சாருக்கு நான் வந்துட்டு இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு விஷயம் பண்ணியிருக்கேன். ஆனால் இது பண்ணது வந்துட்டு ரொம்ப ஸ்டைலிஷாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, கொஞ்சம் நாங்கள் வந்துட்டு மலேசியாவோட அங்கே போய் ஷூட் பண்ணதுனால அந்த ஒரு ஆம், ய- ஒரு ஒரு டேஞ்சன்ட்டும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணது தான் இது. So it it was in a wonderful journey, and I would like to thank everybody um, from the cast and the crew. Thank you so much. This has been a wonderful journey, and I think we're definitely going to ace this film. Thank you.
Thank you so much. I think உங்களுடைய எக்ஸைட்மெண்ட் வந்து நீங்க இருக்கைகளில் உட்காரும் போதே தெரிஞ்சது. அங்கிருந்தே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளவு தூரம் ஈடுபாடோட இருக்கீங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஆஹ் படத்துடைய ஆர்ட் ஒர்க் I think ட்ரெய்லர்ல பார்க்கும்போது it so good. I think அந்த ஃப்ளேவரை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி எலிவேட் பண்ணி காமிச்சிருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். So like to welcome A K Muthu sir to share us about the film and his work.
வணக்கம். வந்திருக்கும் எல்லா நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு மறுபடியும் எங்களுக்கு கிடைச்சது. செவன் சி என்டர்டைன்மெண்ட் ஆறுமுகம் சார் வந்து விஜய் சேதுபதி சார் கூட எங்களோட ஒர்க் பண்ணுறது, இன்னும் ரெண்டாவது படமும் ஒர்க் பண்ணுறது பெரிய இது. ஒரு வித்தியாசமான கதைக்களம், நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு படம் ரெடியாக இருக்குது. பார்த்து சே- எல்லாருமே நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். அது நல்ல படமாக வரப்போகிறது. Thank you.
As simple as he is. Thank you so much. Thank you. அடுத்ததாக படத்தினுடைய எடிட்டர், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, அரண்மனை த்ரீ, அரண்மனை ஃபோர், மீசைய முறுக்கு, நட்பே துணை, இந்த மாதிரி கட் அண்ட் ஸ்ட்ரைட்டாக ஒரு படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல ஃபெனி அவர்களுடைய பங்கு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையிலே ஏஸ் திரைப்படம். ஸோ இந்த படத்துக்கு நீங்க எவ்வளவு ஆவலாக இருக்கீங்க? இந்த படத்துல ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எங்களுக்காக ஷேர் பண்ணுவாங்க ஃபெனி, ப்ளீஸ்.
வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். So first of all thank you Arumugam Anna for trusting me. இவ்வளோ பெரிய ஒரு ஹியூமங்கஸ் குரூ, இவ்வளோ பெரிய கேஸ்ட், இவ்வளோ பெரிய ஒரு படத்தில் என்னை நம்பி ஆக்சுவலி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இது ரொம்ப இது ரொம்ப ஒரு பெரிய படம், அதை ட்ரஸ்ட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் ஆறுமுகம் அண்ணா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கம்மியாக இருந்தாலும் he was like trust me so much. எனக்கு வந்து ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார், அவன் ஃப்ளோவில் போட்டு நான் பண்ணட்டும். ஸோ அது ஒரு எடிட்டராக எனக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம். லைக் எனக்கு என்னோட இன்புட்டை கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. சில டேரக்டர்ஸ் வந்து இந்த ஷாட் இங்கே வரணும், இதுக்கு அடுத்து இந்த ஃப்ரேமில் கட் பண்ணு அப்படின்னு சொல்கிற டேரக்டர்ஸ் இருக்க ஒரு ஸ்பேஸில் வந்து இந்த மாதிரி உன்னோட பெர்ஸ்பெக்டிவ் கொடு, அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு ஸ்பேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So thank you so much for that. நான் as a director and as a producer also எனக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாமே தீர்த்து வச்சிங்க. இன்ஃபேக்ட் ரூம்லாம் போட்டு எடிட் பண்ண வச்சிங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் எந்த எடிட்டருக்கும் கிடச்சிருக்காது. அது வந்து I was very grateful. கிரேட்ஃபுல்லாக இல்லாட்டி நான் தப்பிச்சு எங்கேயும் போகக்கூடாதுன்றக்காக பிடிச்சி வச்சாரா அப்படின்றது தெரியல. Okay, so thank you so much தான், thank you for this opportunity. அதுக்கடுத்து சேதுனா. சேதுனாவோட ஒர்க் பண்ணுறது வந்து it's like a dream for every technician. So எனக்குலாம் அது வந்து ஒரு பெரிய விஷயம். சேதுனாவோட ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் இப்போ அவர் படத்தை எடிட் பண்ணுறேன் அப்படின்றது வந்து பெரிய விஷயம். Thank you சேதுனா. எஸ், படத்தில் ஹஸ் கில்ட் it. என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் அவரோட ஆக்டிங் பற்றிலாம் சொல்ல இது தகுதி இல்லை. Has killed it. ஆனால் சேது நான் எடிட் பண்ணுறப்போ ஒரு சின்ன கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த ஷாட் வந்து ஓகேன்றதே சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஷாட்லையுமே இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். எனக்கு எந்த ஷாட் யூஸ் பண்ணுறது அப்படின்றதே தெரியாது. கடைசியில் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் யாராவது அந்த மாதிரி ஏதாவது சொதப்பினாங்க, ஓகே ஓகே அதை விளக்கிட்டு மிச்சம் இதை யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் எடிட்டர்ஸ்க்கு ஈஸியாக இருக்க ஒரு ரெண்டு மூணு ஷாட் சொதப்பி ஏதாவது நடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. So thank you thank you so much. Then Rukmini ma'am, very big fan ma'am. So first பண்ணுறப்போ எனக்கு I am very sorry, it's my bad, எனக்கு தெரியல actually. So then I was like telling my friends எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருந்தேன், புதுசாக யாரோ வந்திருக்காங்க ஃபுல்லாக, ஆனால் செம்மையாக நடிக்கிறாங்க அப்படின்னு. இது அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே தேவலை யாரு என்னடா பேசுற அப்படின்னு they told me to watch that Kannada பேர் கரெக்டாக I don't know the side A அந்த மூவி பார்த்த பிறகு then I was like blown away, you killed it ma'am. Same இந்த மூவிலே அதே தான், the chemistry has worked out so well. சேதுவனாக்கும் Rukmini மேமோட chemistry has worked out so well. Song பார்த்தப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So please you will get more movies in Tamil, please do more movies in Tamil ma'am. Yeah. அப்புறம் Prithvi sir, he has like அவரும் லைக் ரொமான்டிக் வில்லன், அதான் கரெக்டான டேர்ம் சொல்ல போனால். அதாவது not everybody can pull that villain look very easily, but in a very good way I'm saying it's not very easy to pull that. But அவர் பார்க்குறப்ப நமக்கே ஒரு ரூட் ஆகும், என்ன இப்படி பண்றாரு, ஏதாவது பண்ணணுமே அப்படின்ற ஒரு. So you pull it off very easily sir, it's coming very easily to you. So thank you sir, thank you so much for being call. And Avinash sir also, அவர் ஒரு டெரர் வில்லன், அது தெரிஞ்ச விஷயம், கேஜிஎஃப்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். So we have done a great job இந்த movie. Thank you thank you thank you thank you. அந்த காஸ்டியூம்ஸ் சொல்ல வெரி குட் ஜாப். அதை அந்த கலர் பேலட்ஸ் சினிமாட்டோகிராஃபரோட சேர்ந்து நல்ல கலர் பேலட்ஸோட ஒர்க் பண்ணிடுவாங்க. So pleasing to watch. Set designs and art also. அப்புறம் ஜஸ்டின் அண்ணா, thank you நான் so much for songs. I'm very big fan of all your work. Thank you thank you. And Sam சீஸ்னா B G M போட்டிருக்காங்க. ப்ளஸ் இது போக அப்புறம் I will like to thank ரூபண்ணா for the trailer. Our trailer பண்ணி கொடுத்தாரு, thank you ரூபண்ணா. And my assistant director Stellavel ராஜேஷ்னா, they help me very much with the project. Sivam, Deva எல்லாம் அவங்களாம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ப்ளஸ் வேறு யாராவது மென்ஷன் பண்ண மறந்துருந்தா sorry. So it's a clean entertainer, it's clean commercial movie. Please come to the theatres and watch it with your family. You like it. Thank you thank you thank you.
Thank you so much Feni. I think ஒரு சூப்பர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி அழகாக எல்லாரையுமே thank பண்ணி முடிச்சிட்டீங்க. It's very beautiful. Thank you so much. அடுத்ததாக ஃபெனியே சொல்லிட்டாரு, ஒரு ரஸ்டிக்கான ஒரு கேங்ஸ்டர் இருந்தாலுமே கூடவே சேர்ந்து ஸ்டைல் வந்துட்டே இருக்கு சார். அவங்கள்ட்ட தனியா சில டிப்ஸ் எல்லாம் கேட்கணும்னு நினைச்சேன் உங்களுடைய ஹேர் கேர் பத்திலாம். பட் ரொம்ப அழகான ஒரு ஃபீச்சர் இந்த ட்ரெய்லர், அமேசிங்கான ஒர்க். கேஜிஎஃப் பார்த்துட்டு திருப்பி ஏஸ் பார்க்கும்போது இதுல இன்னொரு ஃபிளேவர் இருக்கே அப்படின்னு தான் தோணுது. Avinash sir, we can't really wait to see you on screens. You should tell us about the film. Please வாங்க.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ, வணக்கம். The very first time um, I was approached for the movie, uh, when uh, Arumugam sir uh, called me and he said, uh, "Sir, we would like to cast you for a movie called Ace, and it has Vijay, Vijay Sethupathi sir." I said, "Ah, it has Vijay Sethupathi sir, it has uh, Yogi Babu sir, it has Rukmini Vasanth ma'am." I was like, yes, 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 yes. And then, I mean, it was decided yes within inside, but I held myself and Koncha, I held my emotions and I said, "Sir, um, can I know what I'm doing in the movie?" And uh, I, at first I thought I'm doing a cameo, but then when it was a full-fledged uh, antagonist uh, character, um, yeah, um, um, God does answer your prayers. So thank you, Arumugam sir, for this wonderful opportunity, and uh, I'm truly, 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 truly grateful. And um, uh, Vijay Sethupathi sir, my God, the very first time I had to face camera for Ace, it was in Ipoh. And um, I was actually, we had a morning schedule, and uh, I went at around seven, seven thirty, and there was a whole lot of crowd there. I was wondering what's happening here, and I really don't know what time they've come. There's hordes and hordes and hordes of lot of people actually waiting for sir to just arrive on the set. And uh, and there's no surprise because that's the aura, that's the that's the personality, that's the energy, that's the vibration that he actually carries around himself. So yes, and I was also one among them, uh, a true fan who was waiting. I was lucky enough uh, to be sitting in the front and um, uh, waiting for him to come. And uh, when sir came, uh, the dialogues, uh, I was fumbling, I was a little tensed, and um, I was looking at him. He said, "Sir, relax. This is our movie. We will not let you fail." And gave me a hug. And yeah, என்ன சொல்றது, இவ்வளோ எனர்ஜி, இவ்வளோ சப்போர்ட், இவ்வளோ love, um, very, very, very few people who give it from within. It's not put on, it, it just passes. So the whole thing after that becomes far more easier for you, for you to uh, perform. So, and uh, Yogi Babu sir, um, the, the chemistry, the, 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 um, um, uh, what Vijay sir and um, Yogi Babu sir um, carry is they um, it's the improvise in between uh, the shots and the scene. It's so humorous, and sometimes you're lost. It's not there on paper, but then they add a lot more flavor to the whole scene, and it's amazing. It's it's an education. It's it's a university when you work with them, because uh, you you learn a lot. And um, especially every other time I was taught I was taught to be patient. I was taught to give time for the other artist to react. Sir would say, "Sir, உங்களை சொல்லாட்டல கொஞ்சம் டைம் விடுங்க, நானும் இதை பண்ண, even I have to do something, so you have to wait for uh, me to perform and then you go ahead with it." And all these things um, I would really carry it for the rest of my life. So it was beautiful. And uh, Rukmini ma'am, you are gorgeousness personified. You, you truly are so vibrant. You're amazing. And um, it gives me a lot of pleasure uh, and a lot of um, um, you know, confidence and uh, um, yeah, because we both come from <laughs> Bangalore and we both come from Kannada industry, and uh, y'all have welcomed me here with as a family that we both, I would take the liberty of uh, saying we, because I've known uh, Rukmini ma'am uh, from the time before he started, so we think alike, I think, and we are truly, truly grateful for welcoming us uh, as one among yours. And uh, Bablu sir, my brother, he's been a brother more than a friend to me. So we've had wonderful times. We've explored all the eating places in Malaysia, <laughs> and <laughs> we've, we've, we've worked out together, and um, he has taught me a lot of things, and um, I truly carry this uh, forward. And um, yeah, and uh, our um, cinematographer, thank you very much. Truly, truly grateful. And Kannan sir, I would really uh, not do justice if I don't take your ti- take your name, because you have been a guardian to me and you've taken care of me so well. I, I truly, truly, truly am I'm honored, and uh, thank you, thank you very much. Sapna, the most gorgeous designer that we have. Thank you for uh, making me look the way I do. And um, thanks, thank, thank you, press and media. Thank you. Thank you very, very, very much. Vijay sir, thank you.
Thank you so much sir, thank you so much. அடுத்ததாக ஏஸ் திரைப்படத்துல மற்றொரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடித்திருக்கக்கூடிய ஒரு நபர். ரொமான்ஸும் வில்லனிசமும் இவருக்கு கூடவே பிறந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த படத்துல இருந்து ரொமான்டிக் வில்லனாக நீங்க அழைக்கப்படணும்னு நான் ஆசைப்படுறேன். பப்லு பிருத்விராஜ் அவர்களே, what do you have to say about the film? Please share us few words.
இதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேர் கேர் பேசணும்னு நான் என்னதான் நினச்சி நான் ரெடி ஆகிட்டேன்.
சார், நீங்களும் சொல்லலாம்.
வேண்டாம். எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் thank பண்ணிக்கிட்டோம். ஆஹ் இன்னைக்கு நான் அது பண்ண போகிறதில்லை. ஏன்னா ஏஸ் படத்துடைய சக்ஸஸ் ஃபங்க்ஷனில் அன்னைக்கு எல்லாரையும் வச்சு thank பண்ணுவேன். பட் இன்னைக்கு நான் வந்து ஏஸ் ட்ரெய்லரை பார்த்துட்டு என்னடா நம்மளை வந்து நாலே நாலு ஷார்ட்டில் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் வர வழியை பார்த்தா ஃபுல்லாக ஏஸ் போஸ்டர் சூப்பராக இருக்குது. நம்ம மட்டும் திரும்ப ஆக்கிட்டான், பெருசாக போட்டுக்கலாமே, அவினாஷ் சார் சைடில் எனக்கு போட்டுக்கலாமே அப்படின்னு லைட்டாக பொறாமல் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தலையில அடிச்சுட்டேன், அடா பாவி மறந்துட்டியாடா அப்படின்னு. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வருது. சார் இந்த மாதிரி ஒரு படம் சார், அதில் வந்து ஒரு சின்ன வேஷம் சார். சின்ன வேஷமா சார், என்ன சேது சார் ஹீரோ, அப்புறம் ஆறுமுகம் சார் டைரக்டர். அப்படியா அப்படியா அப்படின்னு ஆஃபீஸ் போகிறேன். போனால் ரெண்டே ரெண்டு சீன் சார், நீங்கள் வந்து அப்படி எட்டி பார்க்குற மாதிரி அப்படின்னா பண்ணுறேன் சார். நான் வந்து தெலுங்குல நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன், ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறேன் சார், ஆனால் தமிழில் ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னா நான் பண்ணுறேன் சார். சரி சார் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னும் அடுத்த மீட்டிங்கில் கூப்பிட்டு, இல்லை சார் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டராக மாறிடுச்சு சார். அப்படியா சார்? அப்படியே மாறி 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ரொமான்டிக் ஹீரோ, என்னென்னமோ சொல்கிறாங்க, எல்லாமே உண்மைதான். இந்த படத்தில் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, ஆறுமுகம் சார் வந்து தமிழுக்கு ஒரு நல்ல நடிக்கக்கூடிய ஒரு வில்லன் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக மாறிடுச்சு. சேது தம்பி வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் சொன்னார், சார் உங்களுக்கு குட் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு சார். அவர் சொன்ன மாதிரி நிஜமாவே குட் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தமிழில் ஒரு ஆறு படம் பண்ணுறேன், தெலுங்குல வந்து இருபத்தி மூணு படம் பண்ணுறேன். ஸோ வெப் சீரிஸ் அஞ்சு பண்ணுறேன். ஸோ பட் இதெல்லாத்தையும் விட எனக்கு வந்து ஏஸில் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை. அழகாக அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அழகாக அமைஞ்சிருச்சு. இந்த படத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது இவ்வளோ பெருமைக்குரிய விஷயம் சார். நான் நினச்சேன் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் ரிலீஸ் இந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த லெவலுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இருபத்தி மூணாம் தேதி this film is going to rock the theatres all around the world. இது தமிழ், தெலுங்கு, ஜாப்பனீஸ், இங்கிலீஷ் அப்படின்னு உலகம் பூரா ரிலீஸ் ஆகுது. So this is a wonderful film, great opportunity எல்லாருக்கும் மொத்தமாக, ஸ்டார்டிங் ஃப்ரம் the director, இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் actors எல்லாருக்கும் நன்றி. நான் வந்து எங்களுடைய வெற்றி விழாவில் நான் வந்து thank பண்ணேன். Thank you press and media for coming and for your support. God bless. Thank you.
இசை அமைப்பாளர். I think பண்ணையாரும் பத்மினியும்ல ஆரம்பிச்சு ஏஸ் வரைக்குமே how fascinating your discography is. ஒவ்வொரு படத்தையும் ஸ்கல்ப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து yet another collaboration with Sethu sir and ஒரு பவர் ஹவுஸ் டீமோட ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய மியூசிக் வரிசையில என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ப்ளீஸ்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. First of all, thank to thanks to Seven C S Entertainment production house and Arumugam sir for this opportunity. அப்புறம் ஆஹ் படம் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ படமும் கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும், நீங்கள் தேட்டரில் பாருங்கள். இதில் எனக்கு விஜய் சேதுபதி சார் கூட ஒர்க் பண்ணுறதுல இது ஃபோர்த் மூவி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மோர் தென் சினிமா எனக்கு வந்து ஒரு வெல்விஷராக நீங்கள் எனக்கு லைஃப்பில் இருக்க ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவர்கிட்ட எப்பயுமே அஹ், ஒரு பாசிட்டிவ் ஆறா இருக்கும். நம் பேசுகிறத தாண்டி ப்ரெசன்ஸ் இருக்கிறப்பே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ரொம்ப அழகாயிட்டே போகிறீங்க, அதுக்கு காரணமும் உங்களை சுற்றி அந்த பாசிட்டிவ்னஸ் அதிகமாகிட போகுதுன்னு நினைக்கிறேன். Thank you. அப்புறம் படமாக வந்து எனக்கு இதில் ஒர்க் பண்ண டீம் வந்து கண்ணன், செல்லா, அப்புறம் ராஜேஷ், தேவா, இன்னும் அஹ், யோகேஷ் சார், அஹ், கமல், இவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ், இந்த படத்தில் வந்து பாடின சிங்கர்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். அஹ், ஸ்ரேயா கோஷல் மேம், ஆண்டனி தாசன் அண்ணன், அஹ், கபில் கபிலன், அஹ், ராட்டி, அப்புறம் காளி வெங்கட், எம்சி விக்கி, அஹ், சந்திரா, அப்புறம் லிரிசிஸ்ட் தாமரை, அஹ், வெட்டிப்பைய வெங்கட், எம்சி விக்கி, இவங்க எல்லாத்துக்கும் என்னோட thanks. அப்புறம் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்க சாம்சிஎஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன். அஹ் செல்லாவும் ரெண்டு லைன் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன், அதுக்கும் thank you, ரொம்ப நன்றி. Thank you so much.